என்னுடை வஞ்சக இயற்கை யாவையும் பொன்னுடை விடைநோய் பொறுத்துக் கொண்டு நின் தன்னுடை அன்பர்தம் சங்கம் சார்ந்துநான் நின்னுடை புகழ்தனை நிகழ்த்தச் செய்கவே.
காணுறு பசுக்கள் கன்றுகளாதி கதறிய போதெல்லாம் பயந்தேன். ஏணுறு மாடு முதல் பல விருகம் இளைத்தவை கண்டுளம் இளைத்தேன். கோணுறு கோழி முதல் பல பறவை கூவுதல் கேட்டு உளம் குலைந்தேன். வீணுறு கொடியர் கையிலே வாளை விதிர்த்தல் கண்டு என் என வெருண்டேன். பிதிர்ந்த மண் உடம்பை மறைத்திட வலியார் பின் முன் நோக்காது மேல் நோக்கி அதிர்ந்திட நடந்த போதெல்லாம் பயந்தேன். அவரு புகன்றிட்ட தீமொழிகள் பொதிந்து இரு செவியில் புகுந்தொரும் பயந்தேன். புண்ணியா நின் துதியெனும் ஓர் முதிர்ந்த தீங்கனியை கண்டிலேன். வேர்த்து முறிந்த காய் கண்டுளம் தளர்ந்தேன். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன். பசியினால் இளைத்தே வீடுதோறிரந்தும் பசியராதயர்ந்த வெற்றரை கண்டு உளம் பதைத்தேன். நீடிய பிணியால் வருந்துகின்றோர் என் நேர் உறக் கண்டு உளம் துடித்தேன். ஈடில் மாணிகளாய் ஏழைகளாய் நெஞ்சு இளைத்தவர் தமை கண்டே இளைத்தே. நலிதரு சிறிய தெய்வம் என்று ஐயோ நாட்டிலே பல பெயர் நாட்டி பலிதர ஆடு பன்றி குக்குடங்கள் பலிக்கடா முதலிய உயிரை பொலிவுறக் கொண்டே போகவும் கண்டே புந்தி நொந்து உள நடுக்குற்றேன். கலியுறு சிறிய தெய்வங்கோயில் கண்ட காலத்திலும் பயந்தேன். துண்ணென கொடியோர் பிற உயிர் கொல்லத் தொடங்கிய போதெல்லாம் பயந்தேன். நீனால் ஐயோ பிற உயிர் பதைக்கக் கண்ட காலத்திலும் பதைத்தேன். மண்ணினில் வலையும் தூண்டிலும் கண்ணி வகைகளும் கண்டபோதெல்லாம் எண்ணி என் உள்ளம் நடுங்கிய நடுக்கம் எந்தை நின் திருவுளம் அறியும். நடுநிலை இல்லா கூட்டத்தை கருணை நன்னிடாரையரை நாளும் கெடுநிலை நினைக்கும் சிற்றதிகாரக் கேடரை பொய்யலால் கிளத்தா படுநிலையவரை பார்த்த போதெல்லாம் பயந்தனன். சுத்த சன்மார்க்கம் விடுநிலை உலக நடையலாம் கண்டே வெறுவினேன் வெறுவினேன் எந்தாய். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
பொய்யாத மொழியும் மயல் செய்யாத செயலும் வீண் போகாத நாளும் விடயம் புரியாத மனமும் உட்பிரியாத சாந்தமும் புந்தி தளராத நிலையும் எய்யாத வாழ்வும் வேறெண்ணாத நிறைவும் நினையென்றும் மறவாத நெறியும் இறவாத தகவும் மேற்பிறவாத கதியும் இவ் ஏழையேற்கு அருள்செய்.